சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நாம் தான் ஆரோக்கியம். நாங்கள் மட்டும் ஆரோக்கியம் இல்லை, நாங்கள் கனவேர் பின்னுக்கு இருக்கிறோம். இன்றைக்கு இந்த மீடியாவுக்கு எங்களை பற்றி கதைக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. என் பேர் ஜெனி நஞ்சி ஆனந்த். நான் மெடிக்கல் ஃபீல்ட்லேருந்து வரையில மேனேஜ்மெண்ட் ஃபீல்ட்லேருந்து வாரேன். ஆரோக்கியத்தில் பொறுப்பாளராக இருக்கிறேன். இப்போ நாங்கள் ஆரோக்கியம் ஒரு அமைப்பு ரெண்டு வருஷமாக உண்டாகி அதில் இருந்து நாங்கள் இப்போ தமிழாக்களுக்கு சுவிஸில் ஒரு உதவியாக இருக்கிறோம். நாங்கள் என்னென்ன செய்கிறோம் என்று இந்த அமைப்பில் இருக்கவே சொல்லுவினோம். இப்போ நாங்கள் தொடங்கினது எப்படி என்றால், சுவிஸில் வந்து எங்களோட மக்கள் கனவேர் வந்து ஒரு ஒரு நோயில் வாரதை கண்டிருக்கிறோம். குடும்பத்தில என்ன எல்லாத்துலையும் நாங்கள் மருத்துவர் மேலிடத்துலையும் கண்டிருக்கிறோம். அப்போ அந்த நேரத்தில் யோசிப்போம், ஏன் இப்படி ஒரு விஷயம் நடந்தது அந்த வாழ்க்கைக்குள்ள தெரிய வந்துச்சுது. கூடுதலாக வந்து இந்த டொச்சில் டாக்டர் மேலே சொல்கிறது வந்து கன மக்களுக்கு சரியாக விளங்காமல் பிள்ளையாக அது புரிஞ்சு கொண்டு அதை அதால் நோக்கம் அந்த வருத்தங்கள் வந்திருக்குது. அதே மாதிரி தமிழில் தமிழ் தாய்மொழியில் சொல்லிக்கல இன்னும் வடிவாக விளங்கும். அப்போ அதுக்கு பிறகு இன்னும் வடிவாக டாக்டர் நான் சொல்கிறத அவைகளால் செய்யக்கூடியதாக இருக்குது. அந்த ஒரு காரணத்தால் தான் நாங்கள் இப்படி ஒரு நோக்கத்தை தொடங்கினாங்கள். ஆரோக்கியம் என்று தொடங்கினது சுஜிகா கவேந்தன். அவள் இன்றைக்கு வரையிலாம போச்சு. அவள் வந்து ஜானோட சேர்ந்து தான் தொடங்கினவா. அது தொடங்கி இப்போ ரெண்டு வருஷமாக ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் கன இடங்களில் உதவி செய்யக்கூடியதாக இருந்திருக்கிறோம். அப்படி நாங்கள் என்னென்ன செய்கிறோம் என்று இப்போ அடுத்ததாக கேரணி சொல்லுவாங்க.
என் பேர் கருணை ஸ்ரீ ராமச்சந்திரன். நான் ஆறாவது வருஷ மருத்துவ மாணவி. நாங்கள் ஆரோக்கியத்தில் இப்படி ஒரு விழிப்புணர்வு உணர்வு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறோம். அதில் உறுப்பினராக வந்து சேர்றதுக்கு எல்லா மருத்துவ மாணவர், மிச்ச உடல் பயிற்சி மாணவர், உளவியலாளர்கள், மருத்துவர்கள், அப்படி சைக்காலஜிஸ்ட் மற்றும் மெடிசன் சேர்ந்த வேறு ஆரோக்கியம் சேர்ந்த துறையாளர்கள் எல்லாரும் வரலாம். ஆரோக்கியத்தில் யாரெல்லாம் இருக்கிறீனம் என்றால் மருத்துவ மாணவர்கள், மருத்துவர்கள், உளவியலாளர் மற்றும் உளவியல் படிக்கிறவர்கள், உடல் பயிற்சி மாணவர்கள் மற்றும் உல உடல் பயிற்சி பண்ணுறவியல், இந்த மாதிரி ஆரோக்கியம் சம்பந்தமில்லாத துறையாளர்கள் ஆளர்களும் வரலாம். நாங்கள் என்னெல்லாம் பண்ணுவோம் என்று இப்போ ஜானு உங்களுக்கு சொல்லுவாள்.
வணக்கம், என் பேர் யனத யோகராஜா. நான் இப்பொழுது மருத்துவராக அவசர சிகிச்சையில் வேலை செய்கிறேன்.
நாங்கள் இந்த ஆரோக்கியம் என்ற ஒரு கு குழுவை உருவாக்கினது எங்களோட ஆட்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வரத்துக்கு. நாங்கள் படித்த படிப்பை இந்த நாட்டில் எங்களோட தமிழாக்களுக்கு எங்களோட தாய்மொழியில் சொல்லி வாரத்துக்கு தான் நாங்கள் விரும்புகிறோம். இதன் மூலம் வந்து நாங்கள் எங்களோட படித்த படிப்பை விஞ்ஞான ஆய்வுகளின் முடிவுகள் மூலம் எங்களோட ஆட்களுக்கு நாங்கள் சமர்ப்பிக்க விரும்புகிறோம். அது வந்து எவிடன்ஸ் பேஸ்டுன்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியம் என்ற அமைப்பை நாங்கள் உருவாக்கல முதலாவதாக நாங்கள் இதயத்தை பற்றி கூறினாங்க. அதுவும் இதயத்தில் மார்படைப்புன்ற முக்கியமான விடிய விஷயத்தை நாங்கள் பார்த்து கொண்டு நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முதல்ல முதலாவது தடவையாக நாங்கள் சூரிச்சில் மாணவர் அமைப்போடு சேர்ந்து ஒரு பொது இன்ஃபர்மேஷன் செஞ்சனாங்க. இப்போ அடுத்ததாக பேர்னில் செஞ்சுட்டு இப்போ இங்கே இன்றைக்கு லுசேர்னில் செய்ய போகிறோம். மருத்துவம் பார்க்கல மெடிசின் மட்டும் முக்கியம் இல்லை. இதில் வந்து நாங்கள் மன நோயையும் இல்லாட்டிக்கு உடல் அசைவையும் சேர்த்து பார்க்கணும். அதை பற்றி பார்த்த துர்சிதா சொல்லுவார்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் வந்து துர்சிதா கஜேந்திரன். நான் உடற்பயிற்சி மருத்துவராக சூரிச்சில் ஒரு ஹாஸ்பிட்டாலில் வேலை செய்கிறேன். ஜனுதா சொன்ன மாதிரி மெடிசன் வந்து என்னன்னு சொல்கிறது, அது மட்டும் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட இல்லாட்டி மருந்து மட்டும் கொடுக்கறது இல்லை. நாங்கள் சொன்ன மாதிரி உடற்பயிற்சியும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதை நான் படிக்கும்போது ஆரம்பத்தில் நிறைய என்ன நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க என்றால் மெடிசன் படிங்க உண்டு. அது எனக்கு ஆரம்பத்துலேருந்து விருப்பம் இல்லை. என்றால் மெடிசன் கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கேற்ற மாதிரி உடற்பயிற்சியும் நாங்கள் நிறைய பேர் தமிழாக்கள் அதை விட்டு செய்யாமலே விடுறோம். ஸோ அந்த நோக்கத்தோடு தான் நான் கண்டிப்பாக இந்த பாடம் படிக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். இப்போ மார்படைப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் நாங்கள் எங்களோட தமிழாக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்க தான் தெரிய வருது. நிறைய விஷயங்கள் உடற்பயிற்சி மூலமாக அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த நோக்கத்தில் தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இதயம் ஒரு கோயில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஜானு சொன்ன மாதிரி போன வருஷம் துவங்கி நல்ல ஒரு ஷோவாக முடிஞ்சது. இன்றைக்கு நாங்கள் லுசர்னில் இருக்கிறோம். கண்டிப்பாக எங்களோட தமிழ் மக்களுக்கு மெடிசனோ உடற்பயிற்சியோ அல்லாட்டி மன மன நோயை பற்றியும் நாங்கள் கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு நல்லா கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ இப்போ நீங்கள் கேள்விப்பட்டீங்க, உடற்பயிற்சி முக்கியம்தான், ஆனால் மனநோய் அதுவும் ஒரு நல்ல ஒரு முக்கியமான விஷயம் எங்கண்ட தமிழ் கலாச்சாரத்தில். அதை பற்றி சிந்துஜன் இப்போ கொஞ்சம் வார்த்தை பேசுவார்.
வணக்கம் எல்லோருக்கும். என் பேர் சிந்துஜன் சிவகுமார். நான் வந்து சைக்காலஜிஸ்டாக சூரிச்சில் வேலை செய்கிறேன். இப்போதைக்கு கூடுதலாக விஞ்ஞான ஃபீல்ட் ரீசர்ச் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். நாங்கள் வந்து கூடுதலாக வருத்தம் வருத்தத்தை பார்த்தா அது கூடுதலாக உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் ஃபோக்கஸில் வருது. மனம் ஆரோக்கியம், மனம் சம்மந்தப்பட்ட நோய்கள் அது கூடுதலாக இன்னும் கதைக்கப்படுற இல்லை. அதால் நாங்கள் வந்து இந்த ஆரோக்கியம் மூலமாக அது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்க போகிறோம். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உடல் மட்டும் முக்கியம் இல்லை, மனமும் முக்கியம் உண்டு.
நாங்கள் இப்போ இருபது பேர் ஆரோக்கியத்தில் சேர்ந்திருக்கிறோம். நாங்கள் எப்படி இதில் சேர்ந்த நாங்கள் என்றால் எங்களுக்கு தெரிஞ்சவை மூலமாக வந்து தான் சேர்ந்த நாங்கள். இன்னும் நிறைய உதவி எங்களுக்கு தேவைப்படுது. அதில் எங்களோட துறையில் சம்மந்தப்பட்ட மா மாணவர்களோ இல்லாட்டி அந்த வேலை செய்கிற ஆட்கள் சேர்ந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அது மாதிரி இந்த துறை சேராத ஆட்களும் எங்கள்கிட்ட வந்து இணையலாம். அதுக்கு நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஆரோக்கியத்தை தேடி எங்களோட பயோவில் அந்த அன்மல்த லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களோட தொடர்பை கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களோட தொடர்பு கொள்வோம்.
கரணி, நீங்கள் சொன்ன மாதிரி ஆரோக்கியம் நாங்கள் சோஷியல் மீடியாலையும் இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கேள்வி இருந்தால், நான் இந்த அமைப்பில் சேரலாமான்னு யோசித்தால் கண்டிப்பாக எங்களோட பயோவில் நீங்கள் கண்டிப்பாக எழுதலாம் எழுதலாம். இதுக்கு எனக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணுமோ அந்த ஒரு கேள்வி வந்தால் கண்டிப்பாக இல்லை. நாங்கள் எல்லாரும் இரண்டாவது தலைமுறையில் தான் சுவிஸில் இருக்கிறோம். ஸோ எங்களுக்கு எல்லாருக்கும் அத்துப்படி தமிழ் எல்லாருக்கும் தெரியாது. ஆனால் எங்களோட நோக்கம் கண்டிப்பாக எங்களோட தாய்மொழியில் எவ்வளோத்துக்கு எங்களை சொல்லிக் கொடுக்க முடியுமோ அதே மாதிரி சொல்லி கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்து தான் எங்களோட எங்களோட நோக்கம். ஸோ தமிழ் தெரியாத இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக உங்களோட துறை சார்ந்தது எங்களுக்கு நீங்கள் படிப்பிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தமிழ் தெரிஞ்ச ஆட்கள் அந்த ஸ்லைட்ஸ் எல்லாம் செஞ்சு சேர்ந்து இணைக்கலாம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் எங்களை ஃபாலோ பண்ணி எங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிவிடுங்க. அதான் கரணி, நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. விந்தத்தூர் மாவட்டத்தில் ஒரு ஆண்டு விழாவில் நாங்கள் ஆரோக்கியம் ஒரு குழுவாக சேர்ந்து எங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு. ஸோ நீங்களும் ஒரு நல்ல அமைப்பில் வேற ஒரு மாவட்டத்தில் இருந்தால் நாங்களும் கண்டிப்பாக சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கும் ஆசை இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு சொல்லுவோம். ஆனால் அதே மாதிரி நாங்கள் ஒரு போன வருஷம் சூரிச்சில் செஞ்சினோம் தானே?
ரைட், சூரிச்சில் போன வருஷம் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடத்தினாங்க. அதில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, வெறும் இளமாக்கள் மட்டும் வராமல் அவையோ அவையோட சேர்ந்து பெற்றோரும் வந்த விஷயம். அப்போ அவைக்குள்ள ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக பேச்சு கணக்கு போயிருக்கும். அம்மா அப்பா வாங்கோ, இதை பற்றி நாங்கள் இன்னும் கூட கற்றுக்கொள்ள வேணும், உடல் உடல் ஆரோக்கியத்தை பற்றி, மன ஆரோக்கியத்தை பற்றி. அப்போ இதிலே தெரியுது நாங்கள் வந்து ஜென்ரேஷன் தாண்டி எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயம் கொண்டு வர போகிறோம், சேர்க்க போகிறோம்.
இப்போ நாங்கள் இந்த சூரிச்சில் தொடங்கினது என்றாலும் ஒன்று, அதே மாதிரி நாங்கள் இப்போ பேர்னில் செஞ்சதையும் பார்த்தால், அதே மாதிரி இன்றைக்கு நாங்கள் லுசர்னில் செய்கிறதையும் பார்த்தால் எல்லாம் எப்படி தொடங்கினது என்றால் எங்களோட மக்கள் எங்களோட தொடர்பு கொண்டு, தம்பி நீங்கள் இப்படி செஞ்சதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், நீங்கள் இப்படி செஞ்சதை ஒரு இடத்துல கண்டிருக்கிறோம், சோஷியல் மீடியாவில் பார்த்துருக்குறோம், நம்மளோட இடத்துல செய்வீங்களோன்னு கேட்கல, அது மூலமாக தான் எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதே மாதிரி நாங்கள் நம்புகிறோம், இப்படி நாங்கள் ஒவ்வொரு ஒரு விஷயம் ஒவ்வொரு ஒரு இடத்துல செஞ்சு கொண்டு வரைக்கல ஒவ்வொரு ஒரு இடத்துலேருந்து தமிழ் மக்கள் எங்களை கூப்பிடுவினம் என்று. அவையின் உதவி இருந்ததால் தான் எங்களால் இவ்வளோத்துக்கு செய்யக்கூடியதாக இருந்தது. இவ்வளோ பேருக்கு எங்களை பற்றி அதே மாதிரி நல்ல விஷயங்களை பற்றி கதைக்கக்கூடியதாக இருந்தது. இப்போ பேர்னில் பார்த்தீங்கன்னா என்றால் அந்த நாள் வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் நம்ம தமிழ் மக்கள் செஞ்சவ. அதுக்கு பிறகும் அவ்வளோ ஒரு காலமேலேருந்து பின்னேற மட்டும் வெளியில் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு எங்களோட வகுப்புக்கு வந்து அதில் ரெண்டு மூணு மணத்தளம் இருந்து தங்களோட நல்ல விஷயத்துக்காக கேட்டுட்டு போயிருக்கணும். அப்போ அதில் எங்களுக்கு தெரிஞ்சிருக்குது தமிழாக்களுக்கு இப்படியான விஷயங்கள் இவ்வளோ ஆர்வம் இருக்குது என்று. அதால் நாங்கள் இது கண்டினியூ பண்ணணும் என்று கட்டாயம் இருக்கிறோம்.
நாங்கள் இப்போ ஒரு ஆரோக்கியம் என்ற ஒரு குடும்பம் வளர்ந்து வந்திருக்கிறோம். இன்னும் வளர விரும்புகிறோம். அதில் வந்து நாங்கள் கட்டாயம் சொல்ல விரும்புகிற விஷயம் வந்து உங்களோட உதவியை நாங்கள் சார்ந்து இருக்கிறோம். இப்போ நாங்கள் பொது சேவையாக தான் இது செய்கிறோம். அதுவும் எங்களோட படித்த படிப்பை நாங்கள் உங்களுக்கு தர விரும்புகிற நிலைமையில நீங்களும் எங்களை ஆதரித்தா தான் எங்களோட குடும்பமும் வளரும். நாங்கள் கொடுக்குற கொடுக்க விரும்புகிற அறிவும் போய் சேரும் எல்லாருக்கும். இதே சார்பில் நான் சொல்கிறேன், கடைசியாக நாங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்கிறோம். ஆரோக்கியம் என்று நீங்கள் ஃபேஸ்புக் இல்லாட்டிக்கு லிங்க்டின் இல்லாட்டிக்கு நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்து எங்களை அறி அறிமுகத்தை கொண்டு வரலாம். எங்களை ஃபாலோ பண்ணி எங்களோட கனெக்ட் பண்ணலாம்.
ஒரு கேள்வி என்னென்னா, தனி தனிப்பட்ட நோயாளிகள் உங்களை தனிப்பட்ட விதமாக இந்த இலாக்கத்துக்கு தொடர்பு கொண்டால் அவைகளுக்கு ஏதேனும் மருத்துவ ஆலோசனைகள் வழங்குவதற்கு யாரும் தயாராக இருக்கிறீர்களா?
நாங்கள் இதில் தனிப்பட்ட ஆலோசனையாக ஒருத்தருக்கும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் எங்களுக்கு பேஷண்ட் வரைக்குள்ள ஃபுல் மெடிக்கல் ஹிஸ்ட்ரி தேவை. அதெல்லாம் நார்மலாக ஹவுஸ் ஆர்ட்ஸ் மூலம் நாங்கள் அவங்க வச்சுருப்பாங்க. அது வந்து நாங்கள் இப்போ இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் செய்யக்கல நாங்கள் ஒரு சின்ன குடும்பமாக இருக்கல அது எங்களால் முடியாத ஒரு தருணம் இது.
அதுக்கு மேலே வந்து இது நாங்கள் ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனாக செய்கிறோம். அதாவது நீங்கள் என்ன உதவிகள் எங்களுக்கு தந்தாலும் அதே மாதிரி நாங்கள் எங் எங்கள் பக்கத்தாலே மீதியல் வாங்கினால் இது ப்ராஃபிட்டாக போகாது. இது நாங்கள் எங்களோட சேவைகளுக்கு தான் பாய்க்கப்பட போகிறோம். அது அப்படி பார்க்கல எங்களால் உங்களுக்கு ஒரு கன்சல்டேஷன் தர எங்களுக்கு சட்டத்தின்படி முடியாது. இப்போ எங்களோட நோக்கம் உண்மையாக வந்து கடைசியில் உங்களுக்கு இந்த ஒரு அறிவை தாரது, அது மூலமாக நீங்களே உங்களை காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. எங்களால் இந்த விஷயத்தில் வந்து இப்போ ஸ்விஸ் சட்டத்தின்படி ஒரு கன்சல்டேஷன் தர்றதுக்கு எங்களுக்கு தடை. ஏன்னா நாங்கள் அப்படி ஒரு ஆர்கனைசேஷன் இல்லாதால. ஸோ ஆனாலும் இந்த ஒவ்வொரு ஒரு சேவையால் நாங்கள் கனவேரை காப்பாற்றுவோம், தமிழ் மக்களை சுவிஸ்லையும் காப்பாற்றுவோம் என்று எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.